ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மஹாத்மியம் 28வது அத்தியாயம். சமுத்திரராஜன் காவேரியை விவாகம் செய்து கொண்டது. பின்னர் முன் அத்தியாயத்தில் சொல்லிய பிரகாரம் காவேரி நதியானது கடலை வந்தடையும் முன் வாயு பகவான் வருண பகவானுடைய கட்டளைப்படி அநேக அப்சரசர்களோடு காவேரியை எதிர் சென்று அழைத்தார்கள். அது சமயம் காவேரிக்கும் சமுத்திரராஜனுக்கும் நடக்கப் போகும் விவாகத்திற்காக பிரம்மா, விஷ்ணு, ஈஸ்வரன் மற்றும் அநேக தேவர்களும் தங்கள் தங்கள் விமானங்களில் ஏறி வந்து சேர்ந்தார்கள். இவ்விருவர்களுடைய விவாகமானது திருவெண்காடு என்று அழைக்கப்படுகின்ற ஸ்வேதாரண்யத்தில் வெகு விமர்சையாய் நடைபெற்றது. அப்பொழுது வேத மந்திரங்கள் முழங்க, மத்தளங்கள் முழங்க, கந்தர்வர்கள் கானம் செய்ய, அப்சரசர்கள் நாட்டியமாடவும் இவ்வாறு கோலாகலத்துடன் பிரம்மதேவர் மகேஸ்வரர்களை முன்னிட்டு கொண்டும் தனது புத்திரியாகிய விஷ்ணுமாயா சுரூபமாய் உற்பத்தியான காவேரியை சமுத்திரராஜனுக்கு கனிகாதானம் செய்து கொடுத்தார். பின் திருமூர்த்திகளும் காவேரிக்கு பல வரங்களை தந்தருளினார்கள். காவேரி சமுத்திரத்தில் சங்கமத்தில் துலா சங்கரமண புண்ணிய காலத்தில் ஸ்நானம் செய்பவர்கள் பலனை சொல்வதற்கு சாட்சா ஸ்ரீ ஜனார்தனன் தான் வல்லவராவார். சமுத்திர சங்கம ஸ்நானம் புரிபவர் புத்திரபலன், தனலாபம், கனிகா லாபம், ஆயுர் லாபம் இவற்றையன்றி மோட்ச பிராப்தியும் கிடைக்கும் என்று ஜனார்தனன் கூறினார். சுருங்க சொல்லின், ஒருவன் காலையில் எழுந்தவுடன் பயபக்தியோடு உள்ளன்போடு காவேரி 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 என்று மும்முறை உச்சரிப்பானேயானால் அவன் துலாவிஷு புண்ணிய காலத்தில் காவேரி தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தவர்களுடைய பலனை பெறுவான். உதாரணமாய் மகா பாவியான சந்திரகாந்தி என்பவள் ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் ஒரு தடவை காவேரி ஸ்நானம் செய்து சொர்க்கமடைந்தாளன்றோ. ஆதலின் சகல மூடாத்மாக்களும் காவேரியினது மகிமையை அறிந்து கொள்வதற்கு இதுவே சாட்சியாகும்.
எந்த விதவையானவள் ஞான வைராகியமற்றவர்களாய் கெட்ட செய்கைகளை செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் மனம் திருந்தி இக்காவேரியை தவிர மற்ற எந்த புண்ணிய தீர்த்தமாடினாலும் பாபமானது விமோசனமாகாது. ஆகிலும் காவேரி கரையில் வசிப்பவர்கள் எப்பொழுதும் நற்கர்மமே புரிந்து வர வேண்டும். கெட்ட செயல்கள் கூடாது. காவேரி நதிக்கரையில் புரிந்த புண்ணியமானது எவ்வாறு குறையுமோ அவ்வாறே அத்தீரத்தில் செய்த பாவங்களும் குறையும். மற்ற ஸ்தலங்களில் செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் இந்த காவேரி தீர்த்தம்தான். இக்காவேரி கரையில் செய்யும் பாபத்திற்கு பிராயச்சித்தமே கிடையாது. ஆகையால் காவேரி ஸ்நானம் செய்பவர்கள் அனைவரும் ஆச்சாரத்துடன் ஸ்ரீ ரங்கநாதர் சன்னதியில் ஐப்பசி மாதத்தில் காவேரி புராணத்தில் பௌராணிகர்களிடம் பக்தி சிரத்தையோடு கேட்டும் அவருக்கு வேண்டிய வெகுமதி செய்தும் சுகந்த புஷ்பங்களால் கொண்டு அர்ச்சிக்கலாம். பௌராணிகரை அவமதிப்பவன் அகோரமான காட்டில் பிரம்ம ராட்சசனாய் பிறப்பான். ஆகையால் முதலாவது துலா மாதத்தில் புராணத்தை கேட்க வேண்டும். ஓ தர்மபுத்திரரே, இக்காவேரியின் மகிமையை எனக்கு தெரிந்த வரையில் சிறிது மாத்திரம் சொன்னேன் என்று உரைத்தார் தௌமிய முனிவர். இதை கேட்ட தர்மநந்தனும் அதிக ஆச்சரியமுற்றும் ஆனந்தம் அடைந்தார். அத்தௌமியரை அன்புடன் அரியாசனத்தில் அமரச் செய்து அன்னவருக்கு அமோகமாய் உபசாரங்களை செய்து அடிபணிந்தார். தௌமியரும் அவ்வரசருடைய உபசாரத்தை பெற்று மிக மகிழ்ச்சியோடு அவரை பலவாறு புகழ்ந்து வாழ்த்தி தமது இருப்பிடம் சென்றார். கேட்டீரோ மகாராஜரே என்று அகஸ்திய மாமுனிவர் ஹரிச்சந்திரனை நோக்கி இங்கனம் காவேரியின் பெருமையை உரைத்து முடித்தார். ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 28வது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தசத்.